Welcome to my Trichy Udhuman channel. நண்பர்களே, இது ரமலான் மாதங்கிறதுனால சகர் உணவும் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக என்ஜாய் பண்ணி இந்த சகர் உணவு ஏற்பாடை எப்படி செஞ்சோங்கிறத அந்த ஃபுல் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல ஜாகிரும் அஸ்வாக்கோடு சேர்ந்து நானும் இந்த வெங்காயம் வெட்டுறதுங்கிற கஷ்டமான வேலையை தான் ஆரம்பித்தோம். ரொம்ப கஷ்டமான வேலையை செஞ்சு முடிச்சதுனால கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எங்களை கூல் பண்ணிக்கிட்டோம். நண்பர்கள் ராசித், ஹசன் மற்றும் அப்துல் ரஹ்மான் இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்குன்னே ஒரு பையன் வந்திருக்கிறாரு. 10 வாரம் படுத்துட்டாரு சாப்பிட்டுட்டு, அவ்வளோதான் அவர் வேலை. அது சரி, அப்ப வேலை யார் செய்யறது தம்பி?
எங்க அகமது மௌலானா தலைமையில் நண்பர்களெல்லாம் சிறப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தக்காளி சாஸ் மற்றும் மைனஸ்க்கு உண்டான வேலை மும்முரமாக போயிட்டு இருக்குது. இதோ மைனஸ் ரெடி. அடுத்ததாக வெங்காயம் பொரிக்கக்கூடிய வேலை. இந்த வேலையை நம்ம ஜாக்கிரோட சேர்ந்து நம்ம மாஸ்டர் அப்துல் ரஹ்மான் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது முக்கியமானது கறி, அது பீஃப். அந்த வேலையை நம்ம வளர்ந்து வரும் மாஸ்டர் குக் நம்ம சாத் தான் ரெடி பண்றாரு. இவர் தான் மிஸ்டர் சாத் அவர்கள். பரபரப்பான இந்த வேலையில ரொம்ப ஜாலியான வேலை நட்ஸ் ரெடி பண்றது. அதை நம்ம இம்தியாஸ் பார்த்துட்டு இருக்காரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 103.4. இது மக்களின் பரபரப்பு, எங்களின் ஒளிபரப்பு. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு அருமையான மந்தி சமைக்க வந்திருக்காரு நம்ம யூனுஸ் பாய். Trichy Udhuman பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சட்டி அடுப்புல ஏத்தியாச்சு. இனிதான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது.
சூப்பர்.
நம்ம மாஸ்டர் யூனுஸ் பாய் தலைமையில மந்தி சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்குது. கறி வேகிறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால அதை இப்போ குக்கருக்கு மாத்தி அதை வேக வைக்க போறோம். ஒன்றுக்கு ரெண்டு குக்கரை யூஸ் பண்ணி சும்மா கறியை பஞ்சு மாதிரி வேக வச்சாச்சு.
பாரு, எந்த கறி ஜவ்வு கறியா இருந்துச்சுன்னு பார்த்தா.
ரைஸும் ஏறத்தாழ நல்லா வெந்து ரெடி ஆயிட்டு. இந்த மந்தியோட ஸ்பெஷலே கறியை வேக வச்ச தண்ணியில் இந்த சோறு நம்ம வேக வைக்கிறதுனால அந்த சோறுக்கு ஒரு தனி ருசி கிடைக்கும். நம்ம அப்துல்லா அப்பப்போ வந்து காமெடி பண்ணி கலகலப்பாக்குவார்.
இவர் தான் சாது.
லைட்டாக உட்காந்து ஓது.
காமெடி சொல்லிட்டாங்க, எல்லாம் சிரிங்க.
ஹலோ மக்களே, நம்ம Trichy Udhuman பேஜ்லேருந்து நம்ம அண்ணன் நமக்காண்டி வீடியோ எடுக்க வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து டே 23, ரமலான் 23, ஒற்றைப்படை இரவுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம யூனுஸ் அண்ணனோட மந்தி சாப்பிட வந்திருக்கோம். அண்ணனோட மந்தி, இவர் தான் மிஸ்டர் பர்மா.
நான் தான் சமைக்கிறேன்.
இவர் காந்தி தாத்தாவுடைய பேரன் மிஸ்டர் அப்துல்லா.
மைக்கை அங்கே மைக்கை வாயில் வச்சு.
ஆமாம், பேசுங்க அப்துல்லா, உங்களுடைய கருத்து என்ன மந்தியை பற்றி தான் என்ன நினைக்கிறீங்க?
மந்தி நல்லா எல்லாம் ஸ்பெஷல் தான்.
நீங்கள் மந்தி மந்திங்க, நீங்கள் ஓரமாக போய் உட்காருங்க, சோறு தருவாங்க. நம்ம பர்மா வந்திருக்காரு. பர்மாட்ட இன்னைக்கு வந்து எப்படி மந்தி எப்படி என்ன இருக்குன்னு கேட்போம்.
மந்தி வந்து இது நாங்கள் ரெண்டாவது வருடம் பண்ணுறோம். சிறப்பாக வந்து முதல் வருடம் முடிச்சாச்சு. இன்ஷா அல்லாவோட உதவியை கொண்டு ரெண்டாவது வருடம் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யுங்க.
உங்களால் முடிஞ்ச உதவி
அடுத்த வருஷம் வந்து பெரிய ஒரு மாநாடு அளவுக்கு.
எங்கள் அண்ணன் நியாஸ் பாய் இல்லை, தொப்பி நியாஸ் பாய் இல்லை,
ஆமாம், அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறான் அவர்.
மறந்துடாமல் எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
மூணாவதாக இருக்க பெல் பட்டனை ஆட்டிடுங்க. இவர் தான் நம்ம யூனுஸ் அண்ணன். ஒரு கடந்த ஒரு 3 வருஷமாக நமக்கு மந்தி ஆக்கி தரது இவர் தான், திருச்சி ஃபேமஸ் யூனுஸ் அண்ணன். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்த பணியை நீங்கள் எதுக்காண்டி மக்களுக்காண்டி செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு ரூபா கூட வாங்காமல்? ஆனால் உங்களை நிறையா பசங்க நிறையா பேர் கூப்பிட்றாங்க சமையலுக்கு, ஆனால் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் யாருக்காண்டி எதுக்காண்டி இது மாதிரிலாம் செஞ்சிட்ருக்கீங்க?
இது வெறும் நட்பு ரீதியாக செய்கிறது தான். நம்ம சமைக்கிற சமையற்காரவங்க கிடையாது. இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியாக ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி சகரப்ப இல்லை வேறு எப்பயாவது கெட் டுகெதர் அந்த மாதிரி சும்மா செய்கிறோம்.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. உங்கள் பணிகள் மென்மேலும் தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
சாது பாய் இங்கே பாருங்க பாய், பாய் இங்கே பாருங்க பாய். சாது பாய் டேஸ்ட் பண்ணுறாரு முதல் கறி. ஸ்மிலான் சாப்பிட்ருக்காரு. பாய் கறி எப்படி பாய் இருக்கு?
அது எப்படி இருந்தால் உனக்கு என்ன பல்லு கழட்டு போயிடும்.
நம்ம ஃபைசல் பாய் வந்திருக்காரு. கறி இப்போ டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஆமாம், கறிக்கெல்லாம் அதான் எங்கேயுமே கறிக்கெல்லாம் இங்கே பஞ்சமே இல்லை. வாங்க வந்து அழுட்டு போங்க.
மாமு மாமு
ஆமாம்,
வந்து 3 மணி நேரம் கழிச்சு முதல் முறையா இப்பதான் ஃபைசல் ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால அவர் எல்லாரும் பாராட்டுங்க. Very good.
நானே எனக்கு கை தட்டிக்கிறேன். என்னை பாராட்டணும் எல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு. ஆமாம்,
ஏன்னா வேலை செய்யாட்டி சோறு கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம், அதனால வேலை செய்ய வந்திருக்கிறாரு. அடுத்ததாக நம்ம கறியை பொரிச்சு எடுக்கிற வேலை.
ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, குக்கர்லேருந்து நம்ம எடுத்த கறியை இப்போ அடுத்து வந்து ஃப்ரை பண்ணுறோம், பார்த்துக்கோங்க.
ஏன் இப்போ எண்ணெய் தவால போட்டு நம்ம இதை சூடு பண்ணுறோம் அப்படின்னா, மந்தியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓவனில் போட்டு தான் அந்த கறியை ஹீட் பண்ணி நம்ம வந்து எடுப்போம் பேக் பண்ணி. இங்கே அதுக்கான சிஸ்டம் இல்லை. அதனால இந்த மாதிரி பெரிய தவால எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா அந்த சேம் மந்தியோடைய அந்த கறி எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுக்கிறோம். இது சாப்பிட்றதுக்கே ஒரு தனி ருசியாக இருக்கும்.
இதுதான் பரவாயில்ல.
கறி ரெடி ஆகிட்டே இருக்கு. சாப்பிட்றதுக்கு மக்களும் ரெடியாக இருக்கிறாங்க.
நம்ம நண்பர்கள்லாம் சாப்பிட வந்திருக்காங்க. சகர் விருந்துக்கு சிரிக்கிறாப்புல என்னன்னு கேட்போம்.
அவர் ஒன்லி சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வாய் திறப்பாரு.
ஏன் அப்படி இருக்காரு என்னன்னு கேளுங்க. நீங்களே உதுமான் போய் கேளுங்க. தம்பி சொல்லுங்கம்மா.
ஏப்பா சாப்பிட்றத தவிர எதுக்கும் வாய் திறக்க மாட்டீங்களா தா?
அவர் நோம்புன்னு நினைக்கிறேன் நைட்டு.
இன்னும் நீங்கள் எவ்வளோ தான் வளருவீங்க? இப்போயே அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். போதும் தா, தலை சுளுக்குது. சோறு அருமையாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இதோ மயோனிஸ் ரெடி, தக்கூஸ் ரெடி, அடுத்து ரைஸும் ரெடி. அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியனை போடுறாங்க. அடுத்ததாக பாதாம், முந்திரி, திராட்சை தூவப்படுகிறது. இந்த மந்தியோட ரைஸுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த நட்ஸு தான்.
பார்த்துக்கோங்க, சாம்பிள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க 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 வாங்க.
ஏய், என்ன அது தமிழ தான் மூலனா இருக்கு.
சாம்பிள் பார்த்துக்கோங்க. மௌலானா முதல் டேஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த கறியை வந்து இப்போ வந்து ஃபைனல் ப்ரிப்பரேஷன், மந்தியை வந்து சர்வ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறோம். கறியெல்லாம் இப்போ அதில் போட்டு மேக்கப் பண்ணுறாங்க. இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. எங்கள் ஹபீப் பார்க்கறதுக்கு புது மாப்பிள்ளை மாதிரியே இருக்கிறாரு. என்ன காரணம்னு தெரியல. பொண்ணு எதுவும் பார்த்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா ஹபீப் சார் பொண்ணு பார்த்துருக்குதா? செம்ம லுக்காக இருக்கிறாரு நம்ம ஹபீபு. இவர் எப்பவுமே ஒரு வேலையில் 3 மாதத்துக்கு மேலே இருக்கவே மாட்டார். எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு வராரு. கடைசியில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக தான் ஆவார்னு நினைக்கிறோம் நாங்கள். ஹபீப் இன்ஷால்லா அதுவும் ஆசை இருக்குதான் ஹபீபுக்கு. பார்ப்போம். தம் போடுறதுக்கான ஏற்பாடு.
ஏதோ இவரா இருக்கிறனால நெருப்புக்குள்ள கையை கொண்டு போனார். இவரா இருந்தாருன்னா கைக்குள்ளே நெருப்பை கொண்டு வந்திருப்பாரு.
இந்த கறியை சுட்டு உள்ளே போட்டு அந்த புகை அடித்தாதான் அந்த மந்தி பிரியாணிக்கு ஒரு தனி ருசி கிடைக்கும்.
கையை கட்டிட்டு
அதுக்கான வேலை தான் அது.
பின்னாடி வாங்க. அதே தான் அதே தான். அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க. அவர் பேர் என்ன? Okay right. ஆஹா.
அடுப்பு கங்கில் வேக வச்ச அந்த கறிக்கட்டையை உள்ளே வச்சு இப்போ நெய் ஊற்றிடுறாங்க. லேசாக நெய் ஊற்றினா அது ஒரு ஸ்மெல் கொடுத்து
இந்த கறி கட்ட
அப்படியே அது ஒரு செட் ஆகி தம் ஆகும். மந்தியை தம்மில் போட்டாச்சு.
கடைசியாக ஃபைனலாக யூனுஸ் பாயோட கைப்பக்குவத்தை காட்டிட்டாரு. இங்கே கவர் பண்ணுறா அண்ணனோட கைப்பக்குவம் தூக்கத்துலேயும் கையை நக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுத்துருக்காரு.
யூனுஸ் பாய் மெயின் குக்கு, நம்ம சாத் வந்து அடுத்த குக்கு.
இப்போ சாப்பிடுவதற்கான நேரம். இதோ மந்தியை தட்டில் போட்டு செகண்ட் சிஸ்டத்தில் நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது அது ஒரு தனி அனுபவம். அப்படி நாலஞ்சு பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றப்ப அந்த சாப்பாட்டுக்கு ஒரு தனி ருசி கிடைக்குங்கிறத அந்த செகண்ட் சாப்பாடை சாப்பிட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். வாலிபர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் ஒரு குடி இல்லை, ஒரு மது போதை இல்லை, ஒரு கூத்து கும்மாளம், மற்றவங்கள சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணுற எந்த விதமான வேலைகளும் இல்லாமல் ரொம்ப பணிவாக தன்னடக்கமாக இந்த நிகழ்வுகள் எல்லாமே அமைஞ்சிருந்தது. பள்ளிவாசல்ல அழகாக உட்காந்து சும்மா ஒரு 50 பேர்த்துக்கு மேலே இந்த மந்தி விருந்தை அழகான முறையில் சாப்பிட்டோம். கூடி ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடிய இந்த நிகழ்வு நமக்குள்ள ஒரு மன ஒற்றுமையையும் சகிப்புத்தன்மையையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை நமக்குள்ள உண்டாக்கும்.
பீஸு பார்த்தீங்கன்னா
எதிர்பார்த்த மாதிரியே கறியெல்லாம் ரொம்ப அருமையாக பஞ்சு பஞ்சாக வந்திருந்தது.
பொண்ணு வந்துடுறாங்க.
அதோட தக்காளி சாஸு மைனஸ் வச்சு அதை எடுத்து சாப்பிட்டா ஆஹா அல்ஹம்துலில்லா, என்ன ஒரு ருசியான ஒரு சாப்பாடு.
வந்து சாப்பாடு கேட்டோன்னே மயோனஸை வச்சு
இவங்க தான் முக்கியமானவங்க, அவங்க சாப்பிட்றத பார்ப்போம். எல்லா வேலையிலும் முழுமையாக பங்கெடுத்துட்டு ஹசன் அவர்களுக்கு மிகுந்த பாராட்டுக்கள்.
இறுதியாக டெசர்ட், அதற்காக கடல் பாசி.
டெசர்ட்டு.
வாவ் வாவ், அருமையான கடல் பாசியோட நம்ம முடிக்க போகிறோம். கடல் பாசியோட நம்ம சகரம் முடிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு வழியாக இனிதே சகர் சாப்பாடு மிக மனநிறைவோடு முடிஞ்சிருச்சு. எல்லோரும் நிம்மதியாக சாப்பிட்டோம். இதோட இந்த வருஷத்துக்கான எங்களுடைய சகர் ஸ்பெஷல் இனிதே நிறைவடைகிறது.
மறந்துடாம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.